இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக.
கம்பராமாயணம் தமிழ் 10ஆம் வகுப்பு இயல் 6 அயோத்தியா காண்டம் கங்கைகான் படலம். கவிதைகள் மூலம் பெறும் இன்பங்கள் எத்தனையோ, அதில் ஒன்று சந்த இன்பம். பொருள் புரியாவிடினும் சந்த இன்பம் மகிழ்ச்சியூட்டுகிறது. ஓசை தரும் இன்பம் உவமையிலா இன்பமடா என்று பாரதி சொல்வதை இந்த பாட்டில் நம்மால் உணர முடியும். பாடலை பார்ப்போமா? ஆழ நெடுந்திரை ஆறு கடந்திவர் போவாரோ, வேழ நெடும்படை கண்டு விலங்கிடும் வில்லாலோ, தோழமை என்று அவர் சொல்லிய சொல் அன்றோ, ஏழமை வேடன் இறந்திலன் என்று என்னை ஏசாரோ. கங்கை கரையின் காவலனாகிய குகன் பரதனது பரந்த சேனையை கண்டபோது அவன் ராமனை வெல்ல கருதி வந்தான் என்று எண்ணி தன்னுயிரையும் ஒரு பொருளாக கருதாது போர்க்கோலம் புனைந்து கூறுவதாக படைக்கப்பட்ட பாடல்தான் இது. குகனுடைய சினம் எல்லை மீறுகின்றது. இந்த ஆழமான கங்கை ஆற்றினை இவர்கள் கடந்து செல்ல என் துணை வேண்டுமல்லவா? எப்படி செல்கிறார்கள் என பார்த்து விடுகிறேன். இவர்களுடைய பெரிய யானைப்படையை கண்டு அஞ்சி ஓடுபவனோ நான்? இல்லை இல்லை, நீ என் தோழன் என்று ராமன் சொல்லியது ஒரு அரிய உயர்வான சொல் அல்லவா? அதற்கு நான் எவ்வளவு மதிப்பு கொடுக்கிறேன் தெரியுமா? அதனை மிஞ்சிய சொல் கிடையவே கிடையாது. அந்த நட்பின் காரணத்தால் நான் ராமனுக்கு துணை போகாவிட்டால் இவ்வுலகம் இந்த அற்ப வேடன் இன்னும் எதற்காக உயிரை வைத்து கொண்டு இருக்கிறான் என்று என் மீது பழி தூற்றாதா? இவ்வாறெல்லாம் குகன் தன்னைத்தானே உரத்த சிந்தனையில் கூறிக்கொள்கின்றான். குகனோடு ஐவரானோம் என்று ராமன் எண்ணிய எண்ணத்திற்கு ஏற்ப செயல்படும் குகனின் பெருமை கூறும் பாடல்தான் இது.
குகன் தன்னைத்தானே பேசிக்கொள்வதான பாடல் இப்பாடல். ஆழ நெடுந்திரை யாறு கடந்திவர் போவாரோ, வேழ நெடும்படை கண்டு நடுங்கிடும் வில்லாலோ, தோழமை என்றவர் சொல்லிய சொல்லொரு சொல்லன்றோ, ஏழமை வேடன் இறந்திலன் என்றெனை ஏசாரோ.
ஆழமும் பெரிய அலைகளையும் உடைய கங்கை ஆற்றை பரதன் முதலானோர் கடந்து செல்வார்களா? யானைகள் கொண்ட சேனையைக் கண்டு புறமுதுகு காட்டி விலகிச் செல்கின்ற வில்வீரனோ நான்? தோழமை என்று ராமர் சொன்ன சொல் ஒப்பற்ற சொல் அல்லவா? தோழமையை எண்ணாமல் இவர்களை கடந்து போகாவிட்டால் அற்பனாகிய இந்த வேடன் இறந்திருக்கலாமே என்று உலகத்தார் என்னை பழி சொல்ல மாட்டார்களா என்று குகன் வருத்தப்படுவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. நன்றி.